Friends வணக்கங்க. நான் Rathiya Samayalலேருந்து சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மில்லட்ஸ் கீர் தான் செய்ய போகிறேன். நான் வந்து குதிரைவாலி அரிசி வந்து ஒரு அரை கப் வச்சு நான் இதில் வந்து மில்லட்ஸ் கீர் செய்கிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்குங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த உலர் திராட்சை அதில் வறுத்துக்கலாங்க. பொருள் கூடவே பாதாம் முந்திரி சீவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து அப்படியே லைட்டாக வறுத்துக்கலாங்க. இந்த வறுத்ததெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாங்க. மெஷரிங் கப்பில் அரை கப்பு வந்து குதிரைவாலி அரிசி 2 மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி வடித்து வச்சுருக்குங்க. அதை மீதி இருக்கிற நெய்யில் இதை போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வறுத்துக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதுங்க. இதில் வந்து ஒரு அரை லிட்ரு 500 ml பாலை வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. இதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக போடுறேன். நல்லா கொதி வரட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்படியே வந்து நல்லா அப்பப்போ இடையில இடையில கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடியில் பற்றிக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 1/4 கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி ஒரு 2 நிமிஷம் ஒன்றோட ஒன்று கலக்கட்டுங்க. ஏலக்காய் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸெல்லாம் இதில் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து 1/4 கப் சுகர் தான் போட்டிருக்கேன். சர்க்கரை அதிகமாக வேணுங்கிறவங்க இன்னும் வேணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இனிப்பாக பாதாம் முந்திரி இதெல்லாம் இருக்கிறனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.